Hi friends, நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்க வந்திருக்கிறேன். நான் உங்களோட என்ன பகிர்ந்து கொள்ள போகிறேன் என்றால், நான் வந்து கடைக்கு போகிறேன். நான் கடைக்கு போய் என்னென்ன செய்ய போகிறேன்றதை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம்னு இருக்கிறேன். வாங்க போய் பார்ப்போம், கடையில் என்னென்ன இருக்குது, என்னென்ன விலை விற்கணும் எல்லா சாமானும் வந்து பார்ப்போம். சுவிட்சர்லாண்டில் என்ன மாதிரி விலைவாசி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். விண்டர் உடுப்பெல்லாம் போட வலிக்கிட்டாச்சு. இவ்வளோ நாளும் சம்மர் உடுப்போட தெரிஞ்சுறாங்க. எங்களோட பஸ் இப்போ வருது. நாங்கள் வந்து பஸ் எடுத்து கடைக்கு போய் என்ன பார்ப்போம்னு பார்ப்போம். நல்ல குளிர் துவங்கிட்டு இங்கே பாருங்க. இது இந்த இந்த கிழமை ஃபர்ஸ்ட் டைம் கொட்டின ஸ்னோவல். அங்கால அக்ஷய் விண்டோ விளையாடி கொண்டிருக்கிறார். பச்சை பசேல்னு இருந்தது, இப்போ வெள்ளை பசேல் ஆயிட்டுது. ஸ்னே வந்து கொட்டினது, ஆனால் கரைஞ்சிட்டுது. திங்கக்கிழமை கொட்டின ஸ்னே வந்து இன்னும் இருக்குது. இது வந்து ஷாம்பிள் தான், இன்னும் இருக்குது. இப்போ தான் நவம்பர் ஸ்டார்ட் ஆகிருக்குது. இனி ஃபுல்லாக கொட்டினோன்னே ஸ்னே எல்லாம் கொட் வெள்ளை பசேல்னு ஆயிடும் எங்களோட ஊர். ரோடு ஒன்று ஓடுது, உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. சின்ன ஒரு ஓடை ஒன்று இந்த ரோட்டால ஓடுது. நாங்கள் இந்த நேர் ரோட்டால போகணும். அக்ஷய் முன்னுக்கு நடந்து போய் கொண்டிருக்கார். அவருக்கு பாதை தெரியுமான்னு போய் கொண்டிருக்கிறார். நான் வந்து பின்னுக்கு ஆடி ஆடி போறேன். மெதுவாக தான் நான் நடப்பேன், ஸ்பீட்டாக நடக்க மாட்டேன், மெதுவாக தான் நடப்பேன். நான் நான் வந்து வேலை செய்யறது ஸ்பீட்டாக செய்வேன், நடக்கிறது கொஞ்சம் மெதுவாக. இந்த கால் எட்டி எட்டியே வைக்க முடியாமல் இருக்கிறது. அழகான நீரோடை, சத்தத்தை கேளுங்க, நல்லா இருக்கல சத்தம். ஒரு தடியை பிடுங்கிட்டாரா அச்சைக்கு தான் வேலை. நான் கூட வந்து என்னென்றால் அக்ஷய்க்கு வந்து ரெண்டு மூணு ஹேண்ட் ஷூ, ரெண்டு மூணு ரெண்டு மூணு ஷூ, நாலு ஷூ எல்லாம் வச்சிருப்பேன். முதல் போன வருஷம் ஷூ வந்து அப்படின்னா ஒரு ஷூ புதுசாக வாங்கி வச்சிருந்தேன் நான் டேக்கில். மிச்ச ஷூ எல்லாம் சின்ன நான் வந்துடும். அக்ஷயோட கால் வந்து நல்ல பெரிய கால், அதனால அவருக்கு வந்து ஷூ கட்டாயம் ஒரு நாலு ஷூ என்னாலும் வச்சிருக்கணும். போவே கொண்டு போடணும், மத்தியானம் சாப்பிட்டு வந்துட்டு போவேக்க ஒரு ஷூ போடணும். ஹேண்ட் ஷூவும் அதே மாதிரி தான் வச்சிருக்கணும். அவர் விளையாடி விளையாடி சின்ன பிள்ளை தானே, விளையாடி விளையாடி வருவார். அதனால நான் அதான் வாங்க கட்டாயம் வந்தேன் நான் இன்றைக்கு. சரி பாருங்க எங்கே நிற்கிறாருன்னு, என்னோடயே வர மாட்டார். ஒரே விளையாட்டு தான் அவருக்கு. அக்ஷய் வாங்க கீழே.
நான் அக்ஷய் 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 என்று சொல்லியே இந்த உயிர் போகுது வாழ்நாள் முழுக்க. என்ன அக்ஷய்? அம்மா எப்ப பாரு அக்ஷய் அக்ஷய். ஓமா அங்க ரெண்டு கொண்டு ஓமா. சரி கீழே இறங்கி வாங்க ப்ளீஸ். அவர் தன்னை வீடியோ எடுக்கட்டாமா? ஏன் இன்றைக்கு எடுக்க சொன்னீங்க வீடியோ? உங்களை சத்தமா சொல்லுங்க, கேட்கல ஃப்ரெண்ட்ஸ் ஆக்களுக்கு. ஆ அக்ஷய்க்கு விருப்பமா தண்ணி எடுக்கட்டான் கொஞ்சம் வீடியோ செஞ்ச. இதுதான் அக்ஷயங்கட. அவர் அவர் ஒரு நேரம் வீடியோ எடுக்கணும், வேற ஒரு எடுக்க சொல்லுவார். மேலே இருக்கிற ஷினையோட விளையாடி விளையாடி வர்றார். நானா ஹேண்ட் ஷூ மட்டும் கொண்டு வந்தவர். தான் கை மட்டும் ஹேண்ட் கையில மட்டும் தான் எடுப்பேன், ஜீன்ஸ் எல்லாம் நினைக்க மாட்டேன்னு சொன்னவர். நான் நெக்கல வீட்டை போக்கடையில உருண்டு உருண்டு தான் வருவார் ஸ்னேக்ல. அக்ஷய் அக்ஷய் வந்து என்ன சரியான சுறுசுறுப்பு அதான் உண்டு. நான் அவரை கூப்பிட்டு கொண்டே இருப்பேன், அக்ஷய் அக்தும் அக்ஷய் அக்தும் அண்டு அக்ஷய் கவனம் அக்ஷய் கவனம் என்று சொல்லணும் நான் எந்த நேரம். ஓகேயா? தட்டுங்க காலை, காலை தட்டுங்க நல்லா, காலை இப்படி இப்படி தட்டுங்க ஸ்னோ ஃபுல்லா. அந்த ஓடை அங்க நின்று வரைக்க பார்த்த ஓடை இந்தியா சைட் டைம் போகுது. நாங்கள் போகிறது கோப்பண்ட கடைக்கு. இங்கே வந்து மிக்ரோஸ்ன்ற ஒரு கடை, கோப்பண்ட ஒரு கடை, டின்னர் ஒன்று கடை, மீதியெல்லாம் மீதி கடையில் பேர்கள் இருக்கு, போய்க்க சொல்கிறேன். இந்த கோப்பங்கடை இங்கே வந்து ஜும்போவும் இருக்குது இந்த கோப்புக்குள்ளே. மற்றது வந்து டோசன் பார்க்க ஷூ கடையும் இருக்குது. நாங்கள் அந்த ஷூ கடையில் தான் அக்ஷய்க்கு ஷூவும் பார்த்து ஹேண்ட் ஷூவும் பார்க்க போகிறோம். இந்த இந்த கோப்பில் தான் நாங்கள் இந்த கோப்புக்குள்ளே தான் வந்துனாங்க. அடுத்தது அக்ஷய்க்கு ஷூ வந்து இங்கே தான் வாங்க போகிறோம். ஷூ சின்ன பிள்ளைகளுக்கு இருக்குது. அக்ஷய்க்கு என்ன ஷூ வாங்கினாலும் அவர் வந்து கவனமாக அந்த ஷூவை வந்து தண்ணி போகாமல் பார்ப்பாருண்டா இல்லை. அதுக்காண்டி தான் அவருக்கு நான் நிறைய ஷூ வாங்குறது. இது நல்லா இருக்குது, இது ஒன்று வாங்குவோமான்னு யோசிக்கிறேன். விலை வந்து ஐம்பத்தி நாலு ரூபா தொண்ணூற்றி அஞ்சு. இதுவும் நல்லா இருக்கு. இது இந்தியாவில் கேர்ள்ஸுக்கு, விட இந்தியாவில் பாய்ஸுக்கு பார்ப்போம். இதுவும் நல்லா இருக்கு. ஆ இது வந்து விலை வந்து ஐம்பத்தி நாலு ரூபா தொண்ணூற்றி அஞ்சு.
பாப்போம் என்ன ஷூ வாங்கலாம்ட்டு. இந்த ஷூ ஓகே இருக்குமாண்டா அக்ஷய்க்கு. முப்பத்தி ரெண்டாம் நம்பர், முப்பத்தி ரெண்டு அவருக்கு. எங்கட ஊர் விண்டருக்கு இப்படி ஷூ தான் அக்ஷய்க்கு சரி. இப்போ அக்ஷய்க்கு வந்து இந்த ஷூ பிடிச்சிருக்காம். இந்த ஷூண்ட விலை பார்க்க மாட்டீங்க, காட்டுறேன். எழுபத் இந்த விலை வந்து எழுபத்தொம்போது ரூபா தொண்ணூற்றி அஞ்சியாம். ஒன்றும் செய்ய இயலாது, இந்த விண்டருக்கு வாங்கித்தான் ஆகணும். இந்த ஷூவையும் எடுப்போம். இங்கே வந்து இங்கே வந்து எல்லாம் பாய்ஸ் ஆக்கள்ட, பெரிய ஆக்கள்ட. எங்கள் ஷூவலெல்லாம் கூடுதலாக எங்கள் ஷூவலெல்லாம் அறுபது ரூபா சொச்சம் தான் இருக்கும். ஐம்பது ரூபா அறுபது ரூபா. கேர்ள்ஸ் ஆக்கள்ட ஐட்டம் இங்கால வந்து கேர்ள்ஸ் ஆக்களுக்கு. இதுக்குள்ள அக்ஷய் ஓடி போய் இதை எடுத்துட்டார் பாருங்க. இரவில் லைட் அடித்து விளையாடுறதாம். ஒம்பது ரூபா தொண்ணூற்றி அஞ்சியாம். இதை வேண்டிட்டு அப்படி இதை உடைச்சி போட்டு அப்படியே கீழே வைப்பார், அவ்வளவுதான். அக்ஷய் அங்கால வந்து எனக்கு can shoe பார்க்குறாரு. நான் வந்து இங்கால எனக்கு ஷூ பார்க்குறேன். நான் எனக்கு என்னட்ட நிறைய ஷூ இருக்குது. இருந்தாலும் ஏதாவது அம்புடுதான்னு பாவம் பிடிச்சது ஏதாவது. இங்கே வந்து நைக் ஷூ வந்து நைக் மார்க் வந்து இங்கே வந்து தொண்ணூற்றி நாலு ரூபா தொண்ணூற்றி அஞ்சு ஃப்ராங்க். அடிதாஸ் எவ்வளோன்ட்டு பார்ப்போம். நார்மல் அடிதாஸ் வந்து ஐம்பத்தொம்பது ரூபா தொண்ணூற்றி அஞ்சு. கூடுதலாக எல்லாம் விலையாக தான் இருக்கும். சில நேரம் ஆக்சியோன் போடுவினோம். எனக்கு என்னடா இப்போ ஆக்சியோன் போடுறேன்னு எனக்கு தெரியாது. நான் வர்றேன்னு சும்மா ஷூ வாங்கிட்டு போயிடுவேன். சில நேரம் நான் அங்கே வரைக்கு ஏதாவது ஆக்சியோனில் இருந்தால் வாங்கலாம். சில நேரம் கிடைக்காது, சில நேரம் கிடைக்கும். இது கெப்புகள், சால், ஹேண்ட் ஷூவல் எல்லாம் போட்டிருக்கு. எவ்வளோ வெளியேண்டா ஒன்று வந்து பதினாலு ரூபா தொண்ணூற்றி அஞ்சியம், ஒன்று பத்தொம்பது ரூபா தொண்ணூற்றி அஞ்சியம்.
Aber du hast ja eine volle schöne Mische. Volle schön.
நாங்கள் இப்போ கோப்புக்குள்ளே போகிறோம்.
இங்கே வந்து ஒவ்வொரு ஒரு விலையில் ஆப்பிள் பழம் இருக்குது. இது வந்து கிலோ ஆறு ரூபா முப்பது சம், இது கிலோ ரெண்டு ரூபா தொண்ணூறு சம், மூணு ரூபா இருபது சம், அஞ்சு ரூபா முப்பது சம், நாலு ரூபா அறுபது சம். இந்த ஆப்பிள் வந்து நாலு ரூபா தொண்ணூறு சம் கிலோ. இது ஃபுல்லாக ஆப்பிள் தான். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஒரு விலை. மரக்கறிகள் எல்லாம். பேரிச்சம்பழம் கொஞ்சம் ஆயிட்டு. பேரிச்சம்பழம் நல்ல நினைக்கிறேன். இது ஒரு பேரிச்சம்பழம் கொண்டு வாங்கிட்டு போவோம். இது வாங்கும் இந்த பேரிச்சம்பழம். இங்கே வந்து இங்கே வந்து ஆரஞ்சு வந்து ஜூஸாக செய்து தானாகவே மிஷின் தரும். இதான் அந்த மிஷின். மேலே பழம் இருக்கும், அப்படியே கீழே வந்து புளிஞ்சு அப்படியே ஜூஸாக கொடுக்கும். கீழே ஊற்றாதீங்க அக்ஷய். ஒன்றுண்ட விலை வந்து எவ்வளவு அக்ஷய்? காணு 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 காணு. கீழே ஊற்றக்கூடாது, குடிக்கணும். குடிங்க குடிங்க, கீழே ஊத்துறான். இப்போ மூடுங்க. விலையை பார்ப்போம். சின்ன போட்டில் வந்து மூணு ரூபா ஐம்பது, ஒரு லிட்டர் வந்து எட்டு ரூபா. இதில் போத்தலும் வச்சிருப்பினோம், இதில் மிஷினும் வச்சிருப்பினோம். அப்படியே நாமளே ஜூஸை புளிஞ்சு கொண்டு போகலாம். இங்கே மாதுளம்பழம் ரெண்டு எடுத்து, மாதுளம்பழம் வந்து ஒரு ரூபா ஒரு ரூபா அறுபது சம் உண்டு. இஞ்சி வந்து எட்டு ரூபா ஐம்பது சம். எனக்கு இந்த இஞ்சி தான் விருப்பம். ஏனென்றால் இந்த இஞ்சி அந்த ஊர் இஞ்சி மாதிரி இருக்கும், சின்ன இஞ்சி. பாப்போம். நூற்றி பதினஞ்சு. எங்கள் பில் கப்பத்தாயிட்டா? ஐயா தொண்ணூற்றஞ்சு. ஒரு துண்டு காணும். பார்த்தா கிறிஸ்மஸுக்கு சாக்லேட் வந்திருக்குது. வாவ். பதினஞ்சு ரூபா தொண்ணூற்றி அஞ்சியம், நாற்பத்தஞ்சு வீத அச்சியோன்ல வந்திருக்குது. எல்லாம் நல்ல டேஸ்டான சாக்லேட்.
அப்படியே இங்கால பாக்ஸில் வந்திருக்கு, புது புது இதில் வந்திருக்கு. பாதாம் சாக்லேட் அஞ்சு ரூபா தொண்ணூற்றஞ்சு. இந்த வருஷம் புது பாக்ஸில் வந்திருக்கு இந்த சாக்லேட், இருபத்தொம்போது ரூபா தொண்ணூற்றஞ்சு. டைம் கேக்குகள் அடிக்கிறதுக்காண்டி இந்த முட்டை வந்து ஏழு ரூபா தொண்ணூற்றஞ்சு, பதினெட்டு முட்டை வந்திருக்கு. நல்ல முட்டையாக தானே இருக்கும் இது. இங்கே இந்த சுவிட்சர்லாந்து கோழின்ற முட்டை. அடுத்தது ஜோக்கெட் ஐட்டம், இறைச்சி வகை ஒரு ஒரு விலைக்கு இருக்கு. இருபத்தி மூணு ரூபா அறுபது சம், எட்டு ரூபா இருபது சம், ஒம்பது ரூபா, கொஞ்சம் கூடத்தான் விலை இங்கே இறைச்சியல். ஜாம் ஐட்டங்கள் இந்த கடையில் நார்மலாக சரியான விலை. இருந்தாலும் சில சாமான் வாங்குறதுக்கு நான் கட்டாயம் வருவேன். ஒவ்வொரு கடையில் ஒரு ஒரு சாமான் வாங்குறது என் வேலை. மிக்ரோஸில் வேறு சாமான் வாங்குவேன், இங்கே ஒரு வேறு சாமான் வாங்குவேன். அப்படி அக்ஷய் வந்து எந்த திக்கில் நிற்கிறாருன்னே தெரியலை. முதல்ல அவரை போய் கண்டுபிடிப்பான். அக்ஷய் காணையில் அப்படி விளையாட்டு சாமான் ஐட்டத்தில் தான் நிற்கிறார். அக்ஷய் எங்க நிற்கிறீங்க? இல்லை நிற்கிறார் அக்ஷய். அந்த இது ஒன்று வாங்குவோம், வாங்குறதுக்குள்ள கண்டுபிடிச்சாச்சு. அக்ஷய் வந்து என்ன சொல்றது, எனக்கு பக்கத்துலேயே நிற்க மாட்டார், தானே எல்லாம் வாங்க ஓடி திரிவார். யா திருப்பி நான் தேடணும் அக்ஷய. அக்ஷய காணையிலேயே எங்கே போனவருன்னு தெரியல. வேணுமாம் என்ன செய்ய? அக்ஷய் இது வீட்டில் இருக்கு எங்கள்கிட்ட, இதே மாதிரி இருக்குது.
எங்கே?
அது சம்மருக்கு தான் தேவைப்படும், சம்மருக்கு தான் தேவைப்படும்.
அப்ப அவாக்கு தேவை இது.
இப்போ இது தேவையில்லை, கொண்டு வைங்க.
அப்ப என்ன இது தேவை? ஆமா, ஏன் வந்து இது தேவை சொல்லுங்க.
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும் ஏன் தேவை இது.
ஏன் வந்து பேர வந்து உள்ளுக்கு கான்கிரீட்ல கிராஸ்
இந்த சாப்பாட்டு மேசைக்கு வைக்கிறது ரூபா தொண்ணூற்றி அஞ்சும் ரெண்டு ஸ்டோக். இது நல்லா இருக்கு. வெள்ளியில் கோல்டில் இருக்கிற சீலை நாலு ரூபா. வடிவான திங்ஸ் எல்லாம் வந்திருக்கு. நல்லா அழகா இருக்குங்க. கிறிஸ்மஸ் மரம், மான் குட்டியல் நல்லா அழகா இருக்கு. டெக்கரேஷன் சாமான் தான் நிறைய வந்திருக்கு. பூ வந்து பதினூறுரூவா தொண்ணூற்றஞ்சுக்கு தான் அந்த கிறிஸ்மஸ் பூன்றது. கிறிஸ்மஸ் மரம் பிளாஸ்டிக்கில் இருக்குதெல்லாம் ப்ளூ கலரில் வந்திருக்கு. ப்ளூ கலர்லேயும் வந்திருக்கு கிறிஸ்மஸ் மரம். ஒயிட் கலர்லையும் ப்ளூ கலர், பிளாக் கலர், எல்லா கலர்லையும் கிறிஸ்மஸ் மரம் வந்துட்டு இப்போ வைக்கிறதுக்கு அழகான பூக்களும் வந்திருக்கு. அக்ஷயனை வீடியோ எடுத்து விடுறேன். ஃபோட்டோ அக்ஷய் அதர் பக்கம் தெரியுறாரா? இப்படி இல்லை, இப்படி அப்பதான் தெரியும். இங்கே இங்கே நிற்கும் போம். இப்போ ஃபோட்டோ எடுங்க. அக்ஷயம் எடுக்கவா? அப்படியே சுற்றி எடுங்க. இதை அப்படியே டெக்கரேஷன் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப அழகா இருக்கு. எங்களோட மேக்கப் ஐட்டம், மேக்கப் சாமான் ஒருக்கா இப்படி வந்து எட்டி பார்க்கணும். வாங்குறது இல்லை, எட்டி பார்க்கறது. ஏன் எட்டி பார்க்குறேன்னா ஏதாவது புதுசாக வந்திருக்காண்டு. கூடுதலாக உங்களுக்கு வந்து நான் அடிக்கிற ஐலைனர் இந்த இருக்கு. எசன்ஸில் தான், எசன்ஸ் மார்க்கில் தான் நான் ஐலைனர் எடுக்கிறேன்னா. நான் வந்து இதுதான் எடுக்கிறேன்னா தெரியுதா? இந்த ஐலைனர் தான் என்னோட ஐலைனர். திரும்ப என்னோட வீட்டை இருக்குது, அதனால் தேவையில்லை. வந்து சின்னாக்களுக்கு இங்கே இந்த விளையாட்டு சாமான் தொண்ணூற்றி ஒம்பது ரூபா தொண்ணூற்றி எல்லாம் விலை தான். கிறிஸ்மஸுக்கு கிஃப்ட் கொடுப்பினம் தானே, அதுக்காண்டி எல்லாம் புதுசாக வந்திருக்குது எல்லாம். டெடி பேர் டெடி பேரும் வந்திருக்கு. டெடி பேர். ஆனால் இது டிஃப்ரெண்டான கலரில் வந்திருக்கு. டார்க் கலரில் இல்லை, கொஞ்சம் லைட் ப்ரௌனில். ஜலையும் வந்திருக்கு விளையாட்டு சாமான். அக்ஷய் எல்லாம் பார்க்குறார். ஆனால் அக்ஷய்க்கு இப்போ விளையாட்டு சாமான் இல்லை.
நம்ம பாங்க இன்னைக்கு மாதிரி வாங்கலாம் நெக்ஸ்ட் மந்த்.
அக்ஷய் இது வாங்கி தரட்டாமா? இது இதுண்ட விலை வந்து நாற்பத்தி நாலு ரூபா தொண்ணூற்றி அஞ்சியா. இது வாங்கி தரட்டாமா? இது வாங்கி என்ன தெரியுமா, இந்த பாக்ஸை உடைச்ச உடனே அவ இந்த விஷயம் முடிஞ்சிடும். அதுதான் நடக்கிறது. நான் சொன்னால் இது வந்து இப்போ வாங்குறையில பிறகு வாங்கி தர்றேன்னு சொன்னால், அப்போ நான் சொன்ன அக்ஷய் கேட்பாரு. அதான் அக்ஷயில் ஒரு நல்ல ஒரு பழக்கம். அம்மாட்ட காசு இல்லை அக்ஷய் பிறகு வாங்கி தரணும்னு சொன்னால் அக்ஷய் வந்து கேட்பீங்க என்ன அக்ஷய்? அப்படி சொல்லிட்டோம்னா நாங்கள் தப்பிச்சிடுவோம். இஞ்சி ஒரு பொம்மை. நான் கூடுதலாக அப்படி சொல்லி தான் தப்பிக்கிறேன் நான் அக்ஷய்கிட்ட. அம்மா காசு வந்தோடனே வாங்கி தர்றேன்னு சொல்லி.
இங்க பாருங்க, கொஞ்சம் தாங்க.
அக்ஷய் ஜூஸ் குடிக்கிறார், இதுக்குள்ளேயே உடைச்சி. நான் கொஞ்சம் குடிச்சு போவோம். ஒரேஞ்ச், தனி ஒரேஞ்ச் ஜூஸ் இது.
இங்க தாங்க.
இப்போது மிஷினில் அடித்தது.
அம்மையில குடிக்கிறேன்.
ம் குடிங்க, உங்களுக்கு தான் வாங்கினது. எல்லா விளையாட்டு சாமான் தான் இங்கே. வைனாக் மரம் வச்சிருக்கணும், அதில் வந்து ஸ்னே கொட்டி இருக்குது. அக்ஷய் விளையாடி கொண்டு இருக்கிறேன். எவ்வளோ விலைன்னு பார்ப்போம். முப்பத்தொம்பது ரூபா தொண்ணூற்றி அஞ்சுக்கு போட்டிருக்கணும். நாற்பத்தி ரெண்டு சதவீதம் அக்ஷயம்.
இதுதான் எங்களோட மிக்ரோஸ். இந்த மிக்ரோஸுக்கும் போய் தான் போகணும். கிறிஸ்மஸுக்கு டெக்கரேஷன் பண்ணிட்டேன். மேலே டின்னரும் ஒரு ஷூ கடை ஒன்று இருக்குது. அந்த ஷூ கடையில் சின்னாக்களுக்கு ஹேண்ட் ஷூ இருக்குது. அக்ஷய்க்கு நாங்கள் அந்த ஷூ கடையில் ஹேண்ட் ஷூ வாங்கல, அங்கே இல்லை. அக்ஷய்க்கு ஏற்ற மாதிரி ஹேண்ட் ஷூ. மேலே போய் கொண்டு இருக்கிறேன். எவ்வளோ விலை இருக்குன்னு பார்ப்போம் இங்கே ஹேண்ட் ஷூ. அக்ஷயை காணையில் இனி அக்ஷயை தேடணும். எனக்கு இதுதான் வேலை. அக்ஷய் என்னோட வரவே மாட்டார், ஓடி தீவர். எங்கே நிற்கிறாருன்னே தெரியல சத்தியமா. டக்கண்டு ஓடிட்டார் நான் வர கடையில். போய் பா போய் தேடி கண்டுபிடிச்சேன்னு அவருக்கு ஹேண்ட் ஷூ வாங்குறேன்னா அவர்கிட்ட கையளவுக்கு வாங்கணும். அக்ஷய் கண்டுபிடிச்சாச்சு. அக்ஷய் லேட்டாக போயிட்டாரா? அக்ஷய் கண்டுபிடிக்கிறதான் எனக்கு வேலை. அக்ஷய் இது வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டாரா. சாப்பிடுங்க. கண்டுபிடிச்சிட்டு திருப்பி அக்ஷய்க்கு ஹேண்ட் ஷூ வாங்க இப்போ மேலே போய் கொண்டு இருக்கிறோம். அக்ஷய் ஹேண்ட் ஷூ பார்ப்போம் போய். என் கடையில் தான் அக்ஷய் ஹேண்ட் ஷூ வாங்க போகிறேன். அங்கே இருக்குதானே, அங்கே வந்து என்ன சொல்கிறது, அந்த ஈரத்துக்கு அக்ஷய்க்கு விளையாடுற மாதிரி இருக்காது. இங்கேயும் இருக்கு. விலை பார்ப்போம். விலை வந்து இருபத்தொம்போது ரூபா தொண்ணூறு சம். ஒவ்வொரு ஒரு விலைக்கு இருக்குது. நாற்பத்தி ரெண்டு ரூபா தொண்ணூறு சம். அக்ஷய்க்கு என்ன ஹேண்ட் ஷூ வாங்குவோம்? போன வருஷம் இந்த வாங்கினா என்ன விலை இது? முப்பத்தி ரெண்டு ரூபா தொண்ணூறு சம். அக்ஷய் இது போடுங்க.
Hmm? I mean, on the same hand you
இது யா இது வாங்குவோம். சரி, அக்ஷய் ஒரே ஸ்னோக்குள்ள விளையாடுறது கூட ஓகே இருக்கா?
Om, om, om.
காட்டு. இது ஓகேயா? இந்த
Ja, maar first section van de hier trekken.
அது பொண்ணுங்கள்ட.
Op kunnen weer தெரியும். இது மேல தெரியும்.
என்ன விலை இது? இது நாற்பது ரூபா வெறும் முப்பத்தொம்பது ரூபா தொண்ணூறு சம். கலர் டோன் அக்ஷய். அக்ஷய் வேறு ஒன்று ட்ரை பண்ணுறேன்.
Maar hier
இப்போ ட்ரை பண்ணும். ஒட்டை கலட்டுங்க.
ம்
இந்த கேன்ஷு தான் அக்ஷய்க்கு வாங்க போகிறேன். என்னடா அக்ஷய் இதை இதையும் நினச்சிட்டு தான் வருவார். ரெண்டாலும் வீட்டு ஒன்று இருக்குது, இது ஒன்று இருக்குது, காணுமென்று நினைக்கிறேன். என்ன அக்ஷய் இது ஓகேண்ணா?
ம் ம் But I'm actually in the hand you try பண்ணி
குளிருக்கு தாங்கும். இவர் ஈரத்துக்கு விளையாடுறதுக்கு ஓகே, ஸ்னேயில் விளையாடுறதுக்கு ஓகே. என்ன அக்ஷய்? பில் போடுவோம். இதுவும் ஒரு சூக்கடை தான். இதுதான் வாங்கினது. முப்பத்தொம்பது ரூபா முப்பத்தொம்பது ரூபா தொண்ணூறு சம். ஓகே தான். கிறிஸ்மஸுக்கு எப்படி டெக்கரேஷன் பண்ணி வச்சுக்கிறேன், நல்ல வடிவாக இருக்குது. இப்போ கடைக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டோம். நான் இப்போ இந்த வீடியோவை இதுலேயே முடிக்கிறேன். நான் வந்து இன்னொரு வீடியோவில் கட்டாயம் உங்களை வந்து சந்திக்கிறேன். இப்போ உங்களிடம் இந்த விடைபெறுவது உங்களை அன்பிற்குரிய சிந்து. பாய் பாய்.